நேற்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். எதுக்காக அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீட்டுக்கு எதிராக இனிமேல் என்ன செய்ய போறோம் அப்படின்றது தான். குறிப்பாக நீட் அப்படின்ற அந்த தேர்வை ஒழிக்க வேண்டும். எப்படி பண்ணாலும் சரி, எந்த போராட்டம் நடத்தினாலும் சரி, எந்த எல்லைக்கும் சென்று தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கக்கூடிய பிஜேபியால் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த நீட்டை ஒழிக்கணும் அப்படின்றது தான் நம்ம அனைவருடைய ஒருமித்த குரலாக இருக்கு. இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாட்டினுடைய குரலாக இருக்கு. பிஜேபியை தவிர்த்து எல்லா கட்சிகளுமே நீட்டை ஒழிக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. அதில் இன்னும் முனைப்பாக ஒரு படி மேலே சென்று நாங்க இருக்கிற வரைக்கும் நீட் நுழைவுத் தேர்வுக்கு எதிராக எல்லா முடிவுகளையும் முனைப்போடு செய்வோம் அப்படின்றதுல தமிழ்நாட்டு அரசே உறுதியாக இருக்கிறது. இப்படி இருக்கிறப்ப குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்க மறுக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆளுநருக்கு எதிராக வருகிறது. அந்த நேரத்தில் சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. இதையெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறப்ப இடையில் புகுந்து இந்த பிரச்சனையை திமுகவுக்கான பிரச்சனையாக மடைமாற்றி பிஜேபியை காப்பாற்றக்கூடிய சில வேலைகளையும் சில சில்லிண்டுகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, நீட் அப்படின்ற பிரச்சனை எல்லாருக்குமான பிரச்சனை, மாணவர்களுக்கான பிரச்சனை அப்படின்றத தாண்டி இதை பிஜேபியை காப்பாற்றுவதற்காக நாங்கள் வந்து முன்னாடி உருள்றோம்னு சொல்லி உருளக்கூடிய நிறைய புரோக்கள் இருக்கிறார்கள், ப்ரோ புரோக்கள் இருக்கிறார்கள். இவர்கள்லாம் இருக்கிறப்ப உண்மையாகவே நீட் அப்படின்ற அந்த நுழைவுத் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு என்ன செய்திருக்கிறது, தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கிறது, நம்மை போன்ற முற்போக்காளர்கள், முற்போக்கு அமைப்புகள் தமிழ்நாட்டில் எந்த எல்லைக்கு சென்று இதை எதிர்த்திருக்கிறோம், நேற்றைக்கு சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் நடந்தது என்ன அப்படின்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி இந்த வீடியோலையும் டிஸ்க்ளைமர் போடுறேன். யாருக்கு சட்டத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் இருக்கிறதோ, கொஞ்சம் எங்களுக்கு புத்தியை வச்சு யோசிப்போம், புரிஞ்சுக்க முடியும், சீர்தூக்கி பார்க்க முடியும் அப்படின்ற திறன் இருப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் ஏன் டிஸ்க்ளைமரோட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக ஒரு மிக முக்கியமான பிரச்சனை சமூகத்தில் நடக்குது, அதுவும் குறிப்பாக கல்விக்கான பிரச்சனையாக இருக்குது, மாணவர்கள் நலன் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அது இந்த கட்சி அந்த கட்சி என்ற வேறுபாடுகளை தாண்டி அந்த பிரச்சனைக்கு, அந்த சிக்கலுக்கு என்ன தீர்வு காண்பது அப்படின்றத ஒரே குரலாக, ஒருமித்த குரலாக இருந்து பேசுவதுதான் நியாயமானதாக இருக்கும், சரியானதாக இருக்கும். ஆனால் எப்பெல்லாம் பிஜேபிக்கு பிரச்சனை வருதோ அதை பிஜேபி பக்கம் திருப்பாம, மோடி பக்கம் திருப்பாம, அமித்ஷா பக்கம் திருப்பாம, நிர்மலா சீதாராமன் பக்கம் திருப்பாம, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி பக்கம் திரும்பிடாம இவர்களை பாதுகாக்கக்கூடிய சில்லறை வேலைகளை பல கட்சிகள், அமைப்புகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பிரச்சனைகளைப் போல நீட் என்பது அரசியல் செய்யக்கூடிய வேலை கிடையாது. ஏன்னா இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று குழந்தைகளை, அறிவு செல்வங்களை மதிப்பெண் எடுத்தும் மருத்துவராக முடியலையே அப்படின்ற அந்த வேதனையில் தூக்கிட்டு தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த பிள்ளைகளுடைய சிக்கல் இது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த நீட்டை அணுகுகிற போது நமக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக அதில் நம்ம கனெக்ட் ஆயிருப்போம். ஏன் நமக்கு இந்த அளவிற்கு அது ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீட் என்ற நுழைவுத் தேர்வு வருவதற்கு முன்பே ரெண்டாயிரத்தி பதினேழுல நீட் நுழைவுத் தேர்வு வருவதற்கு முன்பே, இன்னும் சொல்லணும்னா அனிதா என்ற நம்முடைய சகோதரி அந்த அறிவு பிள்ளை மறைவதற்கு முன்பே, அந்த குழந்தையை நீங்க தற்கொலைக்கு தூண்டுவதற்கு முன்பே திராவிடர் கழகத்தின் சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம் தமிழ்நாடு முழுவதும் எங்களை போன்ற இளையவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஐந்து திசைகளிலிருந்து புறப்பட்டு கோவை, தென்காசி, திருச்சி, சென்னை போன்ற பல பகுதிகளிலிருந்து புறப்பட்டு கடைசியா அந்த இறுதி நாள் அன்றைக்கு நான்காவது நாள் விருதாச்சலத்தில் ஒரு மிகப்பெரிய நீட் எதிர்ப்பு மாநாட்டை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் நடத்தி காட்டினார்கள். அப்ப மாணவர் கழகம், திராவிட மாணவர் கழகம் இளைஞரணியும் சேர்ந்து போன அந்த நீட் எதிர்ப்பு பயணத்தில் கோவையிலிருந்து சென்ற குழுவில் நான் பேச்சாளராக போனேன். இது எல்லாமே எங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரச்சாரத்துக்கு போகிறப்பவே எப்படியாவது அந்த தேர்வு வருவதற்கு முன்பே ஒழித்து விடணும்னு இருந்த உணர்வு எங்களுக்கு இருந்துச்சு. அந்த தேர்வால் எந்த குழந்தையுமே அந்த குழந்தைகளுடைய உயிருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பு சிதைந்துடக்கூடாதுன்னு எங்களை போன்றவர்களுக்கு புரிய வைத்து வகுப்பெடுத்து இதையெல்லாம் போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கணும், ஊர் ஊராக போகணும், கிராமம் கிராமமாக போகணும்னு சொல்லி திராவிடர் கழகத்தின் தலைவர் அனுப்பி வைக்கிறாரு. நாங்கள் போகக்கூடிய மாதம் மார்ச்சாக இருக்கு, நீட் தேர்வு வந்துடுது. செப்டம்பர்ல நம்முடைய தங்கை அனிதா தூக்கிலிட்டு தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்றாங்க. அந்த குழந்தை, அந்த பிள்ளைகள் செத்த பிறகு கூட அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது, போராட்டம் நடக்குது, தமிழ்நாட்டினுடைய உணர்வுக்கான பிரச்சனையா இது மாறுது, எங்க பிள்ளைங்க சாகுறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடே ஒரே குரல்ல நிக்குது. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கொஞ்சம் கூட இரக்கமற்ற, மனிதநேயமற்ற, மனிதநேயம் இரக்கம்லாம் பிஜேபியோட ஹிஸ்டரியிலேயே இல்லை, அவங்களுடைய டிக்ஷனரி அகராதியிலே இல்லை, அதை விட்டுருவோம். சட்டப்படி கூட நடந்துக்க மாட்டோம், கான்ஸ்டியூஷனை மதிக்க மாட்டோம், இந்தியாவினுடைய கூட்டாட்சின்னு சொல்லக்கூடிய ஃபெடரலிசத்தை மதிக்க மாட்டோம், மாநில அரசுகளுடைய மாநில சுயாட்சி ஸ்டேட் அட்டானமி பற்றி கவலைப்பட மாட்டோம், மாநில அரசுகளுக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை பற்றி கவலைப்பட மாட்டோம், கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒத்திசைவு பட்டியலுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாது, மருத்துவக் கல்லூரிகளை நிர்வகிக்கக்கூடிய மாநில அரசுகளினுடைய ஒப்புதலை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாதுன்னு அவ்வளவு பெரிய சர்வாதிகார பாசிச போக்கோடு பிஜேபி நடந்துக்குச்சு. அப்ப இரண்டாயிரத்தி பதினேழில் திராவிடர் கழகம் எப்படி எதிர்த்ததோ அதே போல ஆட்சியில் இல்லாத போதும் ஆளுங்கட்சியாக இல்லாத போதும் இந்த நீட் நுழைவுத் தேர்வை எதிர்த்த கட்சிக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுகவோடு தொடர்ந்து கம்யூனிச அமைப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் எல்லாமே வீரியமாக நீட் தேர்வை அனிதாவினுடைய இறப்பை தொட்டு நம்ம எல்லா நேரத்திலும் எல்லா நாட்களிலுமே நீட் எதிர்ப்பை எல்லா மேடைகளிலும் தமிழ்நாட்டு பட்டி தொட்டி எல்லாம் முழங்கணும். அப்ப இந்த அடிமை அதிமுக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி நீட் தேர்வு வருவதற்கு பெரிய அளவில் ஒத்துழைப்பை கொடுத்துட்டு வாய்ப்பா அமைஞ்சிட்டு இன்றைக்கு இவர்கள் நீட்டுக்கு எதிராக பேசுறோம், ஒரு அனைத்து கட்சி கூட்டம் இருக்கு வாங்கன்னு சொன்னா அதை புறக்கணிக்கிறார்கள். அப்படி புறக்கணிக்கக்கூடிய நேரத்தில் உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய நீட்டை ஒழிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, அக்கறை இருக்கு, புதுசா கட்சி தொடங்குறீங்கன்னா நீங்க யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிமுகவை நோக்கி கேள்வி கேட்கணும். ஏன்பா நீட் வர வரைக்கும் அமைதியா இருந்த, வந்த பிறகு நீ ஒன்றும் பண்ண முடியல, மசோதாவை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து ஆளுநருக்கு அனுப்புனீங்க, அது கிடப்பில் போடப்பட்டது. அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி மூச்சு விடல, திரும்ப அது அமைச்சகத்துல இருந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. ரிட்டர்ன் வந்த மசோதாவை பற்றி மூச்சு விடல எடப்பாடி பழனிசாமி. அதையும் திமுக தான் கண்டுபிடிக்குது, கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்றாரு, ஆமா அது திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதுன்னு சொல்லி. அதற்கு இடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த உடனேயே மிகப்பெரிய அளவில் சட்டமன்றத்தில் மசோதாவை தாக்கல் செய்கிறார்கள். ஏ கே ராஜன் கமிட்டி, அந்த குழு, ஓய்வு பெற்ற நீதியரசர் மாண்புமிகு ஏ கே ராஜன் அவர்கள் தலைமையில் அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய ஆலோசனைகள், ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாத்தையும் வாங்கி சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. அது ஆளுநருக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் அது மேல ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பி அனுப்புறாரு. திருப்பி அனுப்பின பிறகு ஒன்னாம் தேதி பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருப்பி அனுப்பப்படுகிறது. திரும்ப அஞ்சாம் தேதி இதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டம், எட்டாம் தேதி மீண்டும் சட்டமன்றத்தில் அந்த மசோதாவை தாக்கல் செய்து நீட் எதிர்ப்பு மசோதாவை அனுப்பி வைக்கிறாங்க. அதை ஆளுநர் மிகப்பெரிய அளவுல கண்டுக்காம இருக்காரு. குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப மாட்டேன்றாரு. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு சொல்லி நேரடியாக ஆளுநரை பார்த்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்றாரு. இருக்கக்கூடிய நம்முடைய எம்பிக்கள் அதை பிரதமர் கிட்ட சொல்றாங்க, உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்றாங்க. நம்முடைய முதலமைச்சர் நேரடியாக பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் பார்த்து இந்த வேண்டுகோளை விடுக்கிறார். அதற்கிடையில் தமிழ்நாட்டில் இருக்க சென்றிருக்கக்கூடிய சட்டமன்ற, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இதை பற்றி பேசுகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். இத்தனையும் நடந்துகிட்டு இருக்கிறப்ப திமுகவோடு இணைந்து இந்தியா கூட்டணி என்ற இந்த ஒட்டுமொத்த கூட்டணியும் அதனுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் நீட்டை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, மாணவர்கள் எழுச்சியாக போராட்டத்தை நடத்துறாங்க. இத்தனை நடந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு. இதுக்கு இடையில நாடாளுமன்றத்தில் இத்தனை குரல்கள் எழுப்பிய பிறகு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீட் தேர்வுக்கு எதிரான இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காம திரும்ப அனுப்புறாங்க. இதை பார்த்து சட்டமன்றத்திலேயே வெளிப்படையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவிக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒப்புதல் அளிக்காமல் மீண்டு வந்த மசோதாவை பற்றி மூச்சு திறக்காத எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்க முடியல. தமிழ்நாட்டின் முதல்வர் அதை நியாயமாக இது வந்திருக்கு, இதுக்கு அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கணுன்றாங்க. இது என்ன ஜி பூம்பாவா? மந்திர கயிறை த தச்சு வச்சுட்டோம், மந்திர கயிறை வெளியே போட்டோம், அந்த நடந்துருச்சு பாருங்க, எலுமிச்சம்பழத்தை உருட்டி விட்டுட்டோம்னு சொல்லக்கூடிய மூடத்தனமான மடமைத்தனமான கருத்தா? சட்ட ரீதியாக நாடாளுமன்றத்திற்கு என்ன வேலை இருக்கோ, சட்டமன்றத்துக்கு என்ன வேலை இருக்கோ, குடியரசுத் தலைவருக்கு என்ன ரோல் இருக்கோ, இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி என்ன பண்ண முடியுமோ அதை ஒரு மாநில அரசு செய்கிறது. அப்படி செய்கிறப்ப வெளிப்படையாக குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கல, அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணுன்றத ஜனநாயக ரீதியாக நம்ம பேசுவோம்னு சொல்லி நேற்றைக்கு மாலை ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. இதுல அதிமுக நாங்க பங்கேற்க மாட்டோம்னு சொல்றாங்க. அதிலும் முதல்வர் மிக தெளிவாக நேற்றைக்கு முன்மொழியப்பட்ட தீர்மானம் என்பது, அதில் நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஒருமனதாக என்ன நீ தீர்மானம் நிறைவேற்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கை தீவிரமாக நம்ம முன்னெடுத்து செல்லணும், தேவைப்பட்டால் மற்றும் ஒரு வழக்கை பதிவு செய்யணும். ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு நமக்கு ஒரு தெம்பளிக்கிறது, அதை பயன்படுத்தி நீட்டுக்கு எதிரான தீவிரமான சட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்றாங்க. இப்ப இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு தெரிந்த செய்தி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. திரும்ப நான் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன். இந்த நேரத்தில் நடிகர் விஜய் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கை அவரா எழுதினாரா, அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்டுச்சான்னு தெரியல. ஒருவேளை எழுதி கொடுத்திருந்தா தயவு செய்து அதை திரும்ப போயிட்டு வாசிங்க. அதுல ஏதாவது நேர்மைத்தன்மை இருக்கா, உண்மை இருக்கா அப்படின்றத பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிப்பதற்காக நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னாங்க. இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நீட் வருவதற்கு முன்பிருந்தே, நீட் வரப்போகுதுன்ற செய்தி வந்ததுல இருந்தே இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் திமுக அதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்கறாங்க. இது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டை நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. இதில் என்ன நாடகம் அப்படின்றத நீங்க கிளாரிஃபை பண்ணணும். இனிமேலும் மக்களை ஏமாற்றாதீங்கன்னு சொல்றீங்களா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? பிஜேபியால், மோடியால், எஜமானர்களால் நீட்டை எதிர்க்க முடியாது, நீட்டை ஒழிக்க முடியாது, நீங்களாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? இல்ல நீட்டுக்கு எதிரான இந்த குரல் இனிமே தேவையில்லைன்னு சொல்ல வரீங்களா? நீட்டை எதிர்ப்பேன்ற குரல் தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து வரக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? நீட்டை ஒழிக்கணுன்ற உணர்வு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இருக்கக்கூடாது, நீட் இப்படியே தான் இருக்கும்னு சொல்ல வரீங்களான்னு தெரியல. அப்படி ஒருவேளை இருந்தால் உண்மையாகவே நீட்டை ஒழிக்கணுன்ற எண்ணம் குறைந்தபட்சம் உங்களுக்கு இருந்தால் வீதியில் இறங்கி நீட்டுக்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை இதுவரை என்ன நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள்? சரி, நாங்க கட்சி ஆரம்பிச்சது ரெண்டு வருஷம் தான் ஆயிடுச்சுன்னா இந்த இரண்டு வருடத்தில் நீட்டுக்கு எதிராக நீட்டை கொண்டு வந்த பாசிச ஒன்றிய பிஜேபி அரசை நோக்கி என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறீர்கள்? அந்த கேள்வியை தீரமாக மக்களோடு நின்று குரலாக எழுப்பியிருக்கிறீர்களா? அல்லது ஒன்றிய அரசுக்கு இப்போ உட்காந்து அறிக்கை விடுற மாதிரி ஏதாவது கடித போக்குவரத்தோ ஏதாவது அழுத்தம் கொடுக்குறதோ ஏதாவது வேலை செஞ்சிருக்கீங்களா? இப்படி எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்து கொண்டு செய்து கொண்டிருப்பவர்களை பார்த்து கேள்வி கேட்கறது அப்படின்றது பிஜேபியை முன்னாடி உருண்டு பாதுகாக்கக்கூடிய வேலை. இப்போ கூட நீங்க நினைக்கலாம், என்கிட்ட கமெண்ட்ல வந்து கூட கேட்பீங்க, ஏங்க அவர் விடுற அறிக்கையெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லைங்க, நீங்க ஏங்க கண்டுக்கிறீங்கன்னு கேட்கலாம். நமக்கு என்ன ஆதங்கம் வருதுன்னு கேட்டா, இதே வேலையைத்தான் நாம் தமிழர் பல வருடமாக எப்பெல்லாம் பிஜேபிக்கு ஆபத்து வருதோ, நம்ம மிக முக்கியமான சமூக பிரச்சனையை பற்றி பேசுறோமோ, கல்வி பிரச்சனையை பற்றி பேசுறோமோ, அப்போ முன்னாடி வந்து உருண்டு புரண்டு அவங்களை காப்பாற்றி விடுற வேலையை பார்ப்பாங்க. இப்போ நீங்க பிரச்சனை திமுக வெர்சஸ் நீட் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கனவோடு படிக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களுக்கும் ஒன்றிய அரசு திணித்திருக்கக்கூடிய நீட்டுக்கும் எதிரான பிரச்சனை. இதுல நமக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ, என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, சட்ட ரீதியாக என்ன வாய்ப்பு இருக்கோ எல்லாவற்றையும் செய்வதற்கு தமிழ்நாடு தயாராக இருக்கிறதுன்ற குரல் தானே அது. இந்த குரலை நசுக்குவதோ இல்லை வலுவிழக்க செய்வதன் மூலமோ உங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது அப்படின்ற கேள்வியை ஒரு சாமானியராக நான் முன்வைக்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்னன்னா, ரகசியம் தெரியும்னு சொன்னீங்களே, அந்த ரகசியத்தை என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை திமுகவை நோக்கி முன்வைக்கிறார்கள். அந்த ரகசியத்தை மிக தெளிவாக கூட்டணி, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. காங்கிரஸ் எந்த நீட்டின் மீது பிடிப்பாக இருந்ததோ, எந்த நீட்டை கொண்டு வந்ததோ, ஆனால் அந்த காங்கிரஸ் நீட்டை கொண்டு வந்த போது கூட தமிழ்நாடு அதை எதிர்த்து நின்றது. திமுக அந்த நீட்டை தமிழ்நாட்டுக்குள் வரவிடாமல் தடுத்தது. இன்னும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா வரை அந்த நீட் வராமல் தமிழ்நாட்டில் தடுக்கப்பட்டது. அந்த காங்கிரஸ் இடத்திலேயே இவர்கள் சொல்லி ராகுல் காந்தி வெளிப்படையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒப்புதலை பெற்று அந்த கூட்டணி அமைக்கப்படுகிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தமிழ்நாட்டில் இருந்து விரட்டப்படும் அப்படின்ற செய்தியை தான் நாங்கள் சொன்னோன்றதை சொல்லியாச்சு. இல்லை, இப்போ அவங்க ஆட்சிக்கு வரலை. ஆட்சிக்கு வரலன்றதுனால இல்லைங்க திரும்ப அவங்க எப்போ ஆட்சிக்கு வராங்களோ, காங்கிரஸ் எப்போ ஆட்சிக்கு வருதோ அப்போ வரைக்கும் நாங்கள் சும்மா இருக்கோம் அப்படின்னு இருந்தா நம்ம கேள்வி கேட்கலாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வரல, மீண்டும் பாசிசம், சர்வாதிகாரம், இந்த மோடி இவர்களுடைய ஆட்சி தான் ஒன்றியத்தில் ஆளுகிறது அப்படின்றப்ப அடுத்த சொல்யூஷன் என்ன, அடுத்த ரெமடி என்ன நம்ம தேடி போறோம். அப்ப தேடி போகின்ற போது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துருக்கணும். சட்ட ரீதியாக பார்த்தாலும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துருக்கணும். அவங்க ஒப்புதல் தர மறுக்கின்ற போது ஐயோ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தர மறுத்துட்டாங்கங்க, நீட்டு தாங்க இனிமே நமக்கு, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு அமைதியாக இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்கல்ல, ஒழிக்கிற வரைக்கும் போராடுவேன்னு சொன்னீங்கல்ல, ஒழிக்கிற வரைக்கும் அமைதியா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ என்னத்துக்கு அமைதியா இருக்கீங்க நம்ம கேள்வி கேட்கலாம்.
மீண்டும் நாங்கள் தீவிர சட்ட போராட்டத்தை நடத்துவோம்னு ஒரு ஆளுங்கட்சி சொல்லுகிறது, ரூலிங் பார்ட்டி சொல்லுகிறது. ஏன் நான் இதை அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, மற்ற மாநிலங்களில் மாணவர்கள் நீட்டுக்கு எதிராக போராடுகிறார்கள், பெற்றோர்கள் போராடுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாணவர்கள், பெற்றோர்கள், முற்போக்கு அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளோடு சேர்ந்து ஆளும் கட்சியும் போராடுகிறது. நம்ம அப்படிதான் அதை பார்க்க முடியும். அப்படி போராடுகிற போது எங்களை போன்றவர்களுக்கு இந்த போராட்டம் வலுவடையணும். பட்டி தொட்டி எங்கெல்லாம் இந்த போராட்டம் வலுவடைய செய்து எப்படியாவது நீட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். காரணம், மருத்துவ கனவோடு பல நூற்றாண்டு காலமாக போராடி தமிழ்நாட்டுக்கென்று பெற்ற இத்தனை மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ கட்டமைப்பு, ஏழை எளிய விளிம்பு நிலை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பிள்ளைகள் படிக்கக்கூடிய நமது தமிழ்நாட்டின் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எங்கள் பிள்ளைகளுக்கு தான் முதல் வாய்ப்பு இருக்கணும் அப்படின்ற உணர்வோடு எங்கள் பிள்ளைகளை இனிமேல் நீங்கள் சாகடிக்காதீங்க, மருத்துவ கனவோடு வரக்கூடிய எங்கள் பிள்ளைகள் மருத்துவர் ஆகணுன்ற கனவோடு நீட்டை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு அரசு என்ன முடிவுகள் எடுத்தாலும் தோளோடு தோள் நின்று அதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டிய ஜனநாயக கடமை நமக்கு இருக்கிறது. இப்படி எதுவுமே தெரியாம, சட்டத்தை பத்தி புரியாம, ஒண்ணுமே தெரியாம ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்று வசனம் பேசக்கூடிய வசனங்களால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீட்டால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் ஆகப்போற காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நாம் சொல்ல இருக்கிறோம். தீவிர சட்ட போராட்டத்தை திமுக முன்னெடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. நிச்சயம் இதிலும் நாம் வெற்றி பெறுவோம். எப்படிங்க சொல்றீங்கன்னா, இருபத்தி ஓரு வருடம் இருபத்தி இரண்டு வருடம் போராடி நுழைவுத் தேர்வை விரட்டி அடித்த மாநிலம் தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் எல்லா வகையான நுழைவுத் தேர்வுகளையும் விரட்டி அடித்தார். இன்னைக்கு உட்கார்ந்து ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாலையும் நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு திமுக எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை நக்கல் நையாண்டி செய்யக்கூடியவர்கள் இன்ஜினியராக இருப்பீங்க, கவுன்சிலிங்கில் போய் இன்ஜினியராக இருப்பீங்க, நுழைவுத் தேர்வு எழுதாமல் பொறியாளராக இருப்பீங்க. அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி ஆறில் அனைத்து வகையான நுழைவுத் தேர்வுகளையும் கலைஞர் என்ற தலைவர் ஒழித்ததுதான். அந்த வழியில் இதையும் நாம் ஒழிப்போம்ன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நன்றி.